ஏ ஆர் ரஹ்மானின் மனைவி சாய்ரா பானு என்னை ஏ ஆர் ரஹ்மானின் முன்னாள் மனைவி என அழைக்க வேண்டாம்னு சொல்லியிருக்கிறாங்க பாருங்க. இந்திய சினிமாவின் முக்கிய பிரபலமான இசையமைப்பாளராக ஏ ஆர் ரஹ்மான் இருக்கிறாரு. இவர் tamil, ஹிந்தி உள்ளிட்ட பல மொழிகளை பல படங்களுக்கு இசையமைச்சிட்டு வராரு. அது மட்டும் இல்லைங்க, பல மொழிகளை பல்வேறு ஹிட் பாடல்களையும் கொடுத்திருக்கிறாரு. இந்நிலையில இப்போ ரீசெண்டா லண்டன்ல இருந்து சென்னைக்கு திரும்பிய இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மானுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாம ஆயிட்டு இருக்கு. சென்னை தௌசண்ட் லைட்ல இருக்கக்கூடிய ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல அவர் அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஒன்றும் பயப்படுறதுக்கு இல்லை, நீர்ச்சத்து குறைவு காரணமாக தான் இவர் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாரு. சிகிச்சை முடிஞ்ச உடனே சீக்கிரமா நீங்க டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு போயிடலான்ட்டு டாக்டர் அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அதே போலவே சீக்கிரமாவே அவரை வீட்டுக்கும் அனுப்பிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில தான் ஏ ஆர் ரஹ்மான் விரைந்து குணம் பெறணும் அப்படின்ட்டு சாய்ரா பானு அறிக்கை வெளியிட்டு இருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னை ஏ ஆர் ரஹ்மானின் முன்னாள் மனைவி என அழைக்க வேண்டாம். நாங்க ரெண்டு பேரும் இன்னும் சட்டப்பூர்வமா விவாகரத்து பண்ணல. நாங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி பந்தத்துல தான் இப்பயும் இருக்கிறோம். கடந்த ரெண்டு ஆண்டுகளா எனக்கு உடல்நல பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அதனால நாங்க பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வரோம். எந்த வகையிலும் அவருக்கு நான் அழுத்தம் கொடுக்க விரும்பல. நாங்க பிரிஞ்சிருந்தாலும் அவருக்காக நான் இறைவனை வேண்டிக்கிட்டு இருக்கேன். என்னை இனி யாரும் அவருடைய முன்னாள் மனைவி என அழைக்க வேண்டாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க தானங்க சொன்னாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, நாங்க ரெண்டு பேரும் பிரிய போறோம், நாங்க ரெண்டு பேரும் விவாகரத்து பண்ணிக்க போறோம், எங்களுடைய திருமண பந்தம் முடிவுக்கு வந்துருச்சு. ஆனா இப்ப பாருங்களேன், என்ன அவருடைய முன்னாள் மனைவி என அழைக்க வேண்டாம் சொல்றாங்க. என்ன அர்த்தம்? நான் இன்னும் அவருக்கு மனைவியா தான் இருக்கிறேன் அப்படின்னு தானே சொல்ல வராங்க. ஆமாங்க, கணவன் மனைவி பந்தம்ன்றது ரொம்ப அழகான ஒண்ணு, ரொம்ப அருமையான ஒண்ணு. அவ்வளோ சீக்கிரத்துல உண்மையான அன்பும் பாசமும் கொண்ட ஒரு கணவன் மனைவியால பிரிஞ்சு வாழ்ந்துட முடியாது. அதுவும் இத்தனை வருஷம் இவங்க கணவன் மனைவியா ஒரு நல்ல தம்பதியாரா வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க பாத்தீங்களா. எப்படிங்க அவ்வளோ சீக்கிரத்துல விட்டு கொடுத்துட முடியும்? அந்த மன வலியை தான் இந்த இடத்துல ஏ ஆர் ரஹ்மானின் மனைவி சாய்ரா பானு சொல்லியிருக்கிறாங்க. இந்த தம்பதிகள் இது போலவே எப்பவுமே பிரியாம விவாகரத்து என்ற பேச்சுக்கு கூடிய சீக்கிரத்துல முற்றுப்புள்ளி வச்சுட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் அப்படின்றது தான் ஏ ஆர் ரஹ்மானின் ஃபேன்ஸுங்களுடைய விருப்பமா இருக்கு, நம்முடைய விருப்பமாகவும் இருக்கு.